அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிடர் செய்தி, ஜோதிடத்தில் சாபம் உண்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஆன்மீகத்திற்கும் ஜோதிடத்திற்கும் சம்பந்தம் உண்டா, கர்மா உண்டா, இதெல்லாம் இல்லை என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு ஜோதிடர்கள் தமிழ்நாட்டில் பெருகி வருகிறார்கள். அதனால்தான் இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயம். சாபம் ஒரு ஜாதகத்தில் உண்டா? நாம் பிறப்பெடுத்ததே சாபத்தின் அடிப்படையில் தான் அப்படின்னா, அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவகங்கள் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, சாபத்தை, விரயத்தை எல்லாம் தெரிவிக்கிறது. ஒவ்வொரு மனிதருடைய ஜென்மாவும் கடந்த கால கர்மாவின் அடிப்படையில் தான். இந்த கர்மா என்பது நல்ல கர்மா, கெட்ட கர்மா ரெண்டையுமே அனுபவிக்க தான் நம்ம இந்த ஜென்மாவை எடுத்திருக்கோம். அப்படிங்கும்போது இந்த சாபம் அப்படிங்கிறத சொல்லி ஜோதிடர்கள் பயமுறுத்துகிறார்களா அப்படின்னா கிடையாது. ஜோதிடர்கள் அதை வாசிக்கிறார்கள், அவ்வளோதான். இந்த பிறப்பு என்பது கடந்த காலத்தில் ஏற்பட்ட குறைகளை இந்த ஜென்மாவில் நிவர்த்தி செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. அதை நீங்கள் கேரி அவுட் பண்ணுங்கள், இல்லை கரெக்ஷன்ஸ் பண்ணாமல் கூட நீங்கள் போயிடுங்க. எப்படி இருந்தாலும் எகெயின் பர்த் அண்ட் டெத் அப்படிங்கிறது அந்த சைக்கிள்குள்ளே தான் நம்ம இருக்க முடியும். அதை விட்டு வெளியில் போகிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வரும் வரை நம்ம அந்த சைக்கிள்லேயே தான் இருப்போம். ஸோ ஜோ ஜாதகம் என்ன சொல்கிறது? சாபத்தை பற்றி சொல்கிறதா? கண்டிப்பாக சொல்கிறது. இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் நீசம் பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த கிரகத்தின் காரகம் ஆதிபத்தியம் சம்பந்தமான சாபத்தை குறிப்பிடுகிறது. ஒரு ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற கிரகங்கள் முக்கியமான பாயிண்ட். வக்ரம் பெற்ற கிரகங்கள் அந்த ஜாதகருடைய கடந்த காலத்தில் கவனக்குறைவை, அந்த பாவக காரகங்கள் உறவினர்களை சரியாக பேணாததால் ஏற்படக்கூடிய சாபம். ரோட்டில் போகும்போது நீங்கள் காருக்காரன் திட்டிட்டு போகிறது சாபம் இல்லை, எல்லாரும் சாபத்தாலேயே வாழறதும் இல்லை. நமக்கு கொடுக்கப்பட்ட தர்மா, இந்த பிறவியில் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம், நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்றாமல் போகும் பொழுது அந்த காரக உறவு முறையினுடைய சாபம் என்பதைத்தான் நம்ம சாபம்னு சொல்கிறோம். ரோட்டில் போகிறவன் திட்டிட்டு போகிறதுக்கு பேர் சாபம் கிடையாது. அதனால் எது சாபம்ங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, குரு வக்ரமாகி இருக்கார் அல்லது குரு அஷ்டமாதிபதியாக வருகிறார் ஒரு ஜாதகத்திற்கு அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் இண்டிகேஷன்.
அந்த குரு வக்ரமாக இருந்தால் குழந்தை பிறப்பதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அல்லது குழந்தைக்கும் அந்த ஜாதகருக்குமான உறவு முறைகளில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள், குழந்தை இல்லாமல் போவது அல்லது குழந்தை பிறந்து அவர்களுக்கு அதன் மூலமாக கவலைகளை கொடுப்பது போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது இவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? சாபம் என்பது என்ன? கடந்த காலத்தில் இவர் குழந்தைகளை சரியாக பராமரிக்கவில்லை அப்படிங்கிறத இந்த ஜென்மத்தில் குரு நமக்கு ஜாதகத்தில் வக்ரமாக இருந்தால் காட்டும். இல்லை அஷ்டமாதிபதியாக இருந்தால் அது நமக்கு சொல்லக்கூடிய இண்டிகேஷன் அதுதான். ஸோ அதை நாம் கரெக்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஜென்மாவை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ ஜோதிடம் என்பது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். அப்போ சாபத்தினால் நம்ம பயப்பட வேண்டாம், சாபத்தை பற்றி கவலையே இல்லாமல் நம்ம செஞ்சுட்டு போகலாம் அப்படின்னா அப்படி இருக்க முடியாது. ஏன்னா அந்த உலகத்தில் பஞ்சமா பாதகங்கள்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஒருத்தர் கொலை செய்யக்கூடாது அப்படின்னா கொலை செஞ்சால் அதுக்கு தண்டனை உண்டு. இந்த ஜென்மத்தில் தப்பிச்சாலும் அடுத்த ஜென்மத்தில் அல்லது வேறு எங்கேயாவது அவருக்கு அந்த கர்மா வந்து பலன் கொடுக்க தான் செய்யும். அதுதான் சாபம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் நீசமாக இருக்கார் அல்லது சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் வக்ரமாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த சுக்கிரனுடைய காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய உறவு முறை, திருமண உறவுகள், பெண்களால் ஏற்படக்கூடிய சாபம் இவற்றையெல்லாம் அது குறிப்பிடுகிறது. இது என்ன சொல்ல வருது? கடந்த ஜென்மாவில் நாம் பெண்களை நாம் சரியாக பாதுகாக்கவில்லை அல்லது உறவுகளை நாம் கைவிட்டு இருக்கிறோம், அவர்களை ஏமாற்றி இருக்கிறோம், அவர்கள் அடிமனதிலிருந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சாபத்தை நாம் வாங்கியிருக்கிறோம். ஸோ குழந்தையை வதவதன் பெற்றுக்கிறது, குழந்தைங்களை வளர்க்காமல் போயிடுறது. ஸோ மனைவியை, ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியை சட்டத்திற்கு புறம்பாக ஏற்படுத்தி கொண்டு, உறவு முறைகளை ஏற்படுத்தி கொண்டு சட்ட ரீதியாக மனைவியாக ஏற்றுக்கொண்டவளை கைவிட்டு விடுவது, இது போன்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் இன்றைக்கி உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ இதற்கான கர்மா என்பது அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாகும்போது, வக்கரமாக இருக்கும்போது அவர் பிறந்த பிறந்திருப்பார். ஸோ அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரம் என்பது எதை குறிப்பிடுகிறது அப்படின்னு சொன்னால் இவருடைய போராட்டங்களை குறிப்பிடுகிறது. இவருடைய விஷயங்களில் காலதாமதம், திருமணம், உறவு முறைகளில் ஏற்படக்கூடிய காலதாமதம், அவற்றில் கவனக்குறைவாக இருப்பது அல்லது அதை பற்றி அலட்டிக்கொள்ளாமலேயே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அந்த ஜாதகத்தில் அது குறிப்பிட்டு காட்டுகிறது. எனவே எல்லோருக்குமே சாபம் என்ற ஒன்று உண்டு. அது எந்த சாபத்தை அனுபவிப்பதற்காக இந்த ஜென்மாவில் நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அந்த தவறை நாம் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு நாம் இந்த ஜென்மாவை எடுத்திருக்கிறோம். அதுக்காக கொடுக்கப்பட்ட பிறப்பு தான் இந்த பிறப்பு. அப்போ குழந்தைகளை போற்றி பாதுகாப்பது, குரு வக்ரமாகி இருந்தால் குருவை பாதுகாப்பது, குருவிற்கு மரியாதை கொடுப்பது, குருவினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவது, இவையெல்லாம் இந்த ஜென்மாவில் நாம் செய்து கொள்ள வேண்டிய கரெக்ஷன்ஸ். சுக்கிரன் வக்ரமாக இருந்தாலோ சுக்கிரன் நீசமாக இருந்தாலோ சுக்கிரன் அஸ்தங்கத கதியில் இருந்தாலோ, சுக்கிரன் யுத்தத்தில் தோல்வி அடைந்திருந்தாலோ, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் ஏற்படும் பொழுது மனைவியை கவனமாக இந்த ஜென்மத்திலாவது அவருக்கு மரியாதை கொடுத்து, சம உரிமை கொடுத்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். உறவு முறைகளை சரியாக பேண வேண்டும். அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அதுக்கும் அதிகமாக ஒரு படி மேலே போய் பெண்கள் மூன்றாம் பாவாதிபதியா சுக்கிரன் வந்தார், அவர் வக்கரமாக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அது இளைய சகோதரர்களுக்கு சேவை செய்யக்கூடிய அமைப்பை அவருடைய சாபத்தை நிவர்த்தி செய்வதற்கு, சாப நிவர்த்தி என்ற ஒன்று, சாபம் என்று சொன்னால் விமோசனம் என்ற ஒன்று உண்டு. அதான் நம்மளுடைய இந்து தர்மா சொல்லுது. அப்போ ஒரு சாபம் நாம் வாங்கியிருக்கிறோம் கடந்த ஜென்மாவில் என்று சொன்னால் இந்த ஜென்மாவில் அந்த சாபத்திற்கான விமோசனம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு சேவை செய்யணும். இதை எல்லா தர்மமும் போதிக்கிறது. இப்போ கல்ஃப் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இறந்து போயிட்டாரு அப்படின்னா அதற்கான தண்டனையை ஷரியத் சட்டங்கள் அவர்களுடைய உறவு முறைகள் என்ன சொல்கிறதோ அதுதான் தண்டனை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ காம்பன்சேஷன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அதே தான் இந்த இடத்துலையும் கிரகங்கள் ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால் அது இந்த ஜென்மாவில் திருத்திக் கொள்வதற்காக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்தும் போது அடுத்த ஜென்மாவில் அந்த பிரச்சனைகள் என்பது அவர்களுக்கு வராது. இதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயம். இந்த இன்சைட்ஸை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரெடிஷ்னல் படி ட்ரெடிஷ்னலாக அட்டாச்மெண்ட்டோடு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பக்தியோடு அந்த சாஸ்திரத்தை நாம் படித்திருக்க வேண்டும். அப்படி இல்லை பகுத்தறிவாளியாக இருந்து கொண்டு இந்த ஜோதிட உலகத்தில் நான் தான் முதல் பேராசிரியர் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி தான் புத்தி வேலை செய்யாது. அவங்கள்ட்ட போய் ஜாதகம் பார்க்கக்கூடாது. முதல்ல யார்கிட்ட ஜாதகம் பார்க்குறோம், யார்கிட்ட நாம் ஆலோசனை கேட்குறோங்கிற ஒரு முறை இருக்குது. ஏன்னா நம்மளுடைய இந்து தர்ம சாஸ்திரத்தையே கேலிக்குரியதாக்கிவிட்டு பராசர முனிவரையே ப மகரிஷி கிடையாது என்று சொல்லிவிட்டு ஜாதகம் பார்த்து வயிறு வெறும் சோறு சாப்பிட்றதுக்கு பிச்சைக்காரன் கூட தான் சாப்பிட்றான், இயலாதவன்லாம் சாப்பிட்றான். அந்த மாதிரி எத்தனையோ தொழில்கள் இருக்குது வயிறு வளர்க்குறதுக்கு. பராசரரையே தூஷித்து பேசிவிட்டு அந்த பராசருடைய சாஸ்திரத்தை சொல்லியே சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய வெக்கங்கெட்டவர்கள்லாம் இந்த உலகத்தில் தமிழக ஜோதிடர்களாக இருக்கிறார்கள். ஸோ அதையெல்லாம் பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் எதை கேட்பது என்ற ஒரு விவரம் நமக்கு வேண்டும், விழிப்புணர்வு. அந்த விழிப்புணர்வுக்காக தான் இதை சொல்கிறேன் நான். எல்லாமே உண்டு, நமக்கு வேண்டும் என்றால் எடுத்துக்கொள்வது, இல்லை என்றால் விட்டு விடுவது என்பது கிடையாது. தர்மம் சாஸ்திரம் என்பது அதை கடைபிடிக்க வேண்டும் என்பது கட்டாயம். பழைய தவறுகளை நமக்கு சரி செய்து கொள்வதற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஜென்மா. அதனால் இந்த ஜென்மாவில் பிறந்திருக்கக்கூடிய நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை ஜோதிடம், உங்கள் ஜாதகம், உங்களுடைய ஜாதகம் உங்களுக்கு சொல்லும்.
அதை நீங்கள் சரி செய்து கொண்டால் அடுத்த ஜென்மாவிலாவது அந்த பிரச்சனைகள் தொடராது என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லிக் கொடுக்க சொல்லக்கூடிய அடிநாதமான செய்தியாக இருக்கிறது. எனவே அதை பற்றி தவறாக இன்டர்பிரேட் பண்ணுறவங்களுக்கு பராசரருடைய சாபம் தான், அடுத்த ஜென்மால வந்து கண் தெரியாமல் போயிடும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஜென்மாலேயே குருடனாக இருக்கிறவனாக இருக்கான் கண்ணாடி போட்டு. அதை நான் குருடன்னு சொல்லலை, அந்த பிளைண்ட்னஸ் அப்படிங்கிறத எப்படி நீங்கள் எடுத்துக்கணும்னா முட்டாளாக இருப்பான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அவன் அறிவாளியாக இருக்கான், அது பெரிய சாபம் இல்லையா? ஸோ இந்த ஜென்மாவில் ஜோதிட சாஸ்திரத்தை தூஷிக்கக்கூடியவர்கள் அடுத்த ஜென்மாவில் குருடனாக பிறப்பான் என்று சொன்னால் யார் குருடன்னா கண் தெரியாதவர் மட்டும் குருடன் இருக்கக்கூடாது, முட்டாளும் குருடன் தான். ஸோ எந்த சாஸ்திரமும் தெரியாத ஒரு முட்டாளாக பிறப்பான் அப்படிங்கிற பராசர மகரிஷியுடைய விஷயத்தை, அவருடைய வாக்கை, அவருடைய கண்டனத்தை, அவருடைய கண்டிப்பை நாம் இந்த இடத்திலே உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு கர் பிறப்பிற்கும் ஒரு காரணம் உண்டு. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. எனவே எந்த காரணத்திற்காக நாம் பிறந்திருக்கிறோம், எந்த பிரச்சனைகளை சந்திக்கப் போகிறோம், அதை எவ்வாறு சரி செய்து கொள்வது என்பதற்கு சாஸ்திரங்கள் பல்வேறு விதமான வழிமுறைகளை எல்லாம் சொல்லியிருக்கிறது. அதை கவனமாக கற்றறிந்த பண்டிதர்களிடம் ஜாதகம் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் பகுத்தறிவு ஜோதிடர்கள் என்று சொல்லக்கூடிய அரசியல் பின்புலம் சார்ந்த திராவிட கட்சிகள், திரா ஜோதிடர்கள் எல்லாம் ஜோதிடம் பேசினா இப்படி தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படி தான் பேச தெரியும். ஏன்னா அவங்க யார்ட்டையும் போய் குருவாக இருந்து யார்ட்டையும் படிக்கலை, தானே தான் தோன்றித்தனமாக படித்து தனக்கு தெரிஞ்சது தான் அறிவுன்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அப்படிங்கிறதுனால பொதுமக்கள் தான் விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். அதோடு மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு நாளாக வீடியோ போடல. ஷட்பலம் பற்றிய மொழிபெயர்ப்பை நான் எழுதி முடித்திருக்கிறேன், டைப்பிங்கில் போட்டிருக்கேன். ஸோ கூடிய விரைவில் ஷட்பலம் பற்றிய விஷயங்கள் வரும், நூலாக பிடிஎஃப் நூலாக வெளிவரும். அது சம்பந்தமாக தேவைப்படக்கூடியவர்கள் அந்த பிடிஎஃப் நூலை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். அதில் தனிப்பட்ட முறையில் சந்தேகங்களுக்கான ஒன் டு ஒன் கிளாஸ் என்பதை நாம் சந்தேக நிவர்த்தி வகுப்பாக எடுக்கலாம் என்று இருக்கிறேன். எனவே தேவைப்படக்கூடியவர்கள் என்னுடைய மாணவர்களுக்கான வாட்ஸ்அப் எண்ணில் six three six nine three four one two double nine என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதுபோலே நம்முடைய நூல்கள் எல்லாம் இருக்கிறது. ஜெய்மினி சூத்திர சாரம் என்று சொல்லி ஜெய்மினி நூலை நான் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். அந்த மொழிபெயர்ப்பு நூல் இருக்கிறது. திருமண பொருத்தம் சம்பந்தப்பட்ட பிடிஎஃப் நூலும் தயாராக இருக்கிறது. தேவைப்படக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள், மாணவர்கள் என்னுடைய மாணவர்களுக்கான வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.